To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நைட்டு பத்து மணிக்கு ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு. அவர் வேறு யாரும் இல்லை, நைட்டு பத்து மணிக்குமே பன்னெண்டு மணிக்கும் விடிய காலையில் மூணு மணிக்குமே ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுக்குறவர் யாரும் இல்லை, நம்ம இலவச இளவரசன். அதாவது இந்த மாதிரி பெண் எங்கே கிடைக்குமான்னு கேட்டால் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அதுக்கு நானே விளக்கம் கொடுக்குறேன். புருஷனை அதாவது எந்த வேலைக்கும் போகாமல் இலவசமாக சோம்பேறித்தனமாக வீட்டிலே உட்காந்துட்டு வருமானம் பார்க்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது நம்ம இளவரசன் தான். அதனால தான் இந்த மாதிரி பெண் எங்கேயுமே கிடைக்காது. அவர் என்ன சொல்லியிருப்பாரான்னா, இவர் ஃபோன் பேசியிருப்பாராட்டுக்குது. சரி, அந்த அம்மாவுக்கு இனிமேல் ஃப்ளைட் மோடு போட்டுக்கோ, எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு திட்டிருப்பாராட்டுக்குது. ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் ஸ்கிரிப்ட் வேலை பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம்னா, அது வந்து யூடியூப் வேண்டிதான். அதாவது சும்மா இந்த மாதிரி பெண் எங்கே கிடைக்குன்னா, இந்த மாதிரி பெண் எங்கே கிடைக்குன்னா, ஏதோ ஒரு இடத்துல கணவன் பெரிய வேலைக்கு போயிட்டு நல்லா உழைச்சி சம்பாதிச்சுட்டு பண்ணிட்டு வந்து மனைவி ஏதோ தியாகம் பண்ணால் பரவாயில்ல. மனைவி தான் சொல்கிறதாச்சே, நீங்கள் குடிச்சிட்டு ஆட்டை போட்டாலுமே குடிச்சிட்டு கூத்தடித்தாலுமே எனக்கு தேவை ஆடம்பரமான வாழ்க்கை, வருமானம் வரணும், அதுதான் வேணும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வேலைக்கு போகக்கூடாது. நீங்கள் எங்கே போனாலும் நான் பின்னாடி வருவேங்க. ஏன்னா நான் உங்களை வேலைக்கு விட மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு தேவை இலவச வருமானம். அதுக்கு நீங்கள் என்ன வீடியோ போட்டாலும் சரி, இவர் விளக்கம் கொடுப்பாரு. இவர் குடிக்கும் போதெல்லாம் அந்த அம்மா நின்று வேடிக்கை வாக்கு, அதுதான் தியாகம். அந்த மாதிரி இப்போ பொண்டாட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இவர் ஒரு மூணு மாதத்தில் பல இடத்துல குடிச்சிருப்பார், ஆட்டம் போட்டிருப்பார். அங்கே வைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் வந்து என் கணவர் இந்த மாதிரி குடிச்சிட்டு சுற்றி இருப்பாங்க, நீங்கள்லாம் அட்வைஸ் கொடுங்க கேட்டால் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க கேட்டால் கண்டிப்பாக பேட்டியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாருங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, அவங்க எப்படி இருக்கிறீங்கன்னு உபதேசம் பண்ணியிருப்பார். என்ன காரணம்னா, இவங்க என்ன பேசினாலுமே அதை பார்க்க பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அது ரசிகருக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதுதான் யூடியூப்பு. அவங்க சப்ஸ்கிரைபர் தான் இவர் கெடுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம். பொதுவாக நீங்கள் ஒரு குழந்தைய நீங்கள் வளர்த்துறீங்கன்னா நல்ல முறையில் வளர்த்தோணுங்க, நல்ல நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் வளர்த்தோணும். ஆனால் அந்த குழந்தையவ நேற்று எங்கே நின்றுக்குன்னா ஃப்ரிட்ஜில் மேலே நின்றுக்கிறது. அதையும் ஒரு வீடியோ எடுக்கிறாருன்னா இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் நீங்களே பார்த்துங்க. அதாவது ஃப்ரிட்ஜுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இடத்து பாஸ் ஆச்சுன்னா தூக்கி வீசிடுங்க, கண்டிப்பாக தூக்கி வீசி. அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே நின்றுட்டு வீடியோ எடுக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த அம்மையார் காயத்ரியில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதையும் வீடியோ போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்னா இந்த ஆளெல்லாம் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இதில் வேறு பேட்டி வேறு கொடுக்குற நைட்டு. இந்த மாதிரி பெண் எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது. அதாவது குழந்தைய வச்சு முழுக்க முழுக்க குழந்தைய வச்சு சம்பாதிக்கிறேன்னா எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சமையல் கட்டுக்குள்ளேயே தான் அந்த அம்மி குத்துற இடத்துல குழந்தை கொண்டை கையில் குத்தி கையில் வச்சு குத்திட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் குழந்தைய வளர்த்துவாங்கன்னா எந்த வீட்டில் குழந்தை வளர்த்த மாட்டாங்க.
ஒரு சில வீட்டில் இருப்பாங்க, ஆனால் அது வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க, வீடியோவெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் இவர் வீடியோ போடுவார். என்னென்னா இவருக்கு குழந்தை இல்லைன்னா இவருக்கு வருமானம் கிடையாது. அப்போ நேற்று வேறு இந்த மாதிரி பெண் எங்கேயும் கிடைக்கும், இந்த மாதிரி பெண் எங்கேயும் கிடைக்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடக்கூடாது. கணவர் குடிக்கும்போது நாம் வந்து ஒன்றுமே சொல்லக்கூடாது, அட்வைஸ் சொல்லக்கூடாது. நாம் எப்பவும் போல் கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் கழித்து வரலாம். அப்போ தானே அதே ஒரு வீடியோ போட்டு நாம் சம்பாதிக்க முடியும். பொதுவாக மனைவிக்கு ஆசை நிறைய இருக்குது. என்ன ஆசைன்னா, கணவர் பல இடத்துல தொழில்துறையிலையோ உழைச்சோ சம்பாதிச்சோ நல்லா முன்னேறணும். ஆனால் இந்த அம்மா காயத்ரிக்கு கணவர் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, மக்களாகிய வியூஸுங்கிற பேரில் நம்மளுக்கு இலவச வருமானம் வருது, அதை வச்சு நாம் ஆடம்பர வாழ்க்கை, பையனை லக்ஸரியாக வளர்த்தணும் அப்படின்ட்டு அவங்க ஆசை இதுதான். எந்த இடத்துலையுமே கணவர் வந்து உழைச்சி வேலைக்கு போகக்கூடாது. அதுதான் இந்த மாதிரி பெண் எங்கேயும் கிடைக்காதுன்னா அந்த டைட்டில் இவருக்கு பொருந்துன்னு நினைக்கிறேன். இவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு, நைட்டு விளக்கம் கொடுக்குறாரு, ஃப்ளைட் மோடு போட்டாராமா, போனே தொடலியாமா, அதுக்கு ஒரு வீடியோ போடுறாரு. என்ன காரணம்னா, இதையும் மக்கள் பா பார்த்து பார்த்து நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்மளுக்கு அதில் வருமானம் வரும். அப்போ நாம் இந்த மாதிரி வீடியோவை போடலாம். நீங்கள் இவரோட வீடியோ எடுத்தீங்கன்னா ஒன்று முழுக்க முழுக்க சமையல் கட்டு, இல்லைன்னா மண்ணில் விளையாடுறது, அப்புறம் கடையில் போய் கறி. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, வாரத்தில் எல்லோரும் ரெண்டு நாள் கறி எடுப்பாங்க. வாரத்தில் ஏழு நாளில் ஆறு நாள் கறி எடுக்கிறது பல வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். நேற்று போய் ஒரு இடத்துல கறி எடுக்கிறேன், அதே ஒரு வீடியோ. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கதையில் தான் இவர் குதிரையை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஒரே கதையில் ஒரே கண்டென்ட்டாக விதவிதமான கண்டென்ட்டு. அந்த விதவிதமான கண்டென்ட்லாம் கிடையாதுங்க. ஒரே சமையல் கட்டுக்குள்ளே தான் ஒரே ஸ்கிரிப்டில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போடுவார். இதுக்கு விதவிதமான கண்டென்ட்டே கிடையாது. மொத்தத்தில் நேற்று ஒரு பேட்டி வேறு கொடுத்துரு, இந்த மாதிரி பெண் எங்கேயும் கிடைக்காதுன்னு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி பெண் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பெண்ணு எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் கிடைக்காது. பல யூடியூப் இருக்கிறாங்க, பல பேர் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலி யூடியூபர் தான். கணவர் கண் உயிரை கொடுத்து பாடு வர்றாரு, மனைவி பார்ட் டைம் யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க. ஆனால் இவங்க எப்படின்னா கணவர் எந்த இடத்துலையும் வேலைக்கு போ வேலைக்கு அனுமதிக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு அதாவது வருஷத்தில் ஒரு நாலு வீடு மாறலாங்க, பத்து ஹோம் டூர் ஓடுவாங்க. அது இந்த குடும்பம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. ஏதோ ஒரு ஹோம் டூரு போடுற நான் கேள்விப்பட்டுக்கிறேன். அதுதான் இவங்க இந்த மாதிரி பெண்ணு எங்கேயும் கிடைக்காது. அப்புறம் மாதம் ஒரு பத்தாயிரரூவா வாடகை கொடுக்குறாங்க. அந்த பத்தாயிரரூவா வாடகைன்னா உழைச்செல்லாம் கிடையாது. யூடியூப்பில் மூணு சேனல் வச்சுக்கிறாரு. மூணு சேனலுமே உங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பக்கம்.
எந்த இடத்துலையும் உழைச்சி இவர் சம்பாதிக்கவும் மாட்டார், இனியும் சம்பாதிக்க மாட்டார். இந்த மாதிரி பெண்ணு அங்கேயும் கிடைக்காது. அதை இவர் விளக்கம் கொடுத்துக்கிறாரு, புதுசாக விளக்கம் கொடுத்துக்கிறாரு. அதையும் பார்த்து ரசிக்கிறாங்க அவர். அவங்கள சொல்லணும். அந்த குழந்தைய ஃப்ரிட்ஜில் ஏறி உட்காந்து விளையா விளையாட்டு நின்றுட்டு வீடியோ எடுக்கிறாருன்னா அப்போ இவங்களெல்லாம் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஃப்ரிட்ஜு, அருகாமனை, காய்கறி, மண், இப்படி தான் குழந்தைய வளர்த்துவாங்களா? இவங்க வளர்த்துவாங்க. பல பேர் வந்து குழந்தை விதவிதமாக சாப்பாடு ஊட்டுறது, விதவிதமாக சொல்லி வளர்த்துவாங்க. இவங்க அந்த சமையல் கட்டுக்குள்ளே அந்த ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு குழந்தைய அலோட் பண்ணவே கூடாது. என்ன காரணம்னா பயங்கரமான பவர் வரும். அந்த பவர் வந்தால் நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஆனால் இவர் வந்து வீடியோ எடுக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறேன்னு இவர் விளக்கம் வேறு கொடுக்குறாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இலவச வருமானத்துக்காக என்ன வேணால் பண்ணுவார், என்ன வீடியோ வேணால் போடுவார். அப்புறம் குடிப்பாராமா, அப்புறம் கேட்டால் நான் சூழ்நிலைனால தான் குடித்தா அப்படின்னு காரணம் சொல்லுவார். அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க அவர். அவங்கள சொல்லணும், அவங்க தான் காரணம். இவரை சொல்லி என்ன பண்ணுறது? மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. இவங்களுக்கு இலவச வருமானத்துக்காக என்ன வீடியோ வேணால் போடுவார். ஓகே, நல்லா சிந்திங்க, நிறைய வீடியோ இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.